இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் பலமுறை சொன்னதையே திருப்பி சொன்னால் உனக்கு போர் அடிச்சிடும். ஆனால் உலகத்தில் பேசுவதற்கு டாப்பிக்கே இல்லை. ஒரு சிறந்த பொன்மொழி தான் இருக்குது, அருளின் திருவுருவம் மௌனம். அதனால் மௌனமாக இருந்தால் எல்லா மரங்களும் சொல்லுது. அதை தாண்டி ஒன்று சொல்கிறது, உனக்குள் நீயே ஒளியாக இரு அப்படின்னு புத்தன் சொல்கிறான். சரி, விஜயகுமார் என்ன சொல்கிறாரு? புலிவருது இயக்குனர் விஜயகுமார் புத்தன் சொன்னால், அந்த ஓஷோ சொன்னார், ரமண மகரிஷி சொன்னார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார்னு அர்த்தம் நான் எனக்கே தெரியுமேயா, நானே புக்கு வாங்கினா படிக்க போகிறேன். நீ என்னத்துக்கு இந்த யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு நீ என்ன சொல்ல வர போகிற? உன் சொந்த கருத்து என்ன? இதைத்தான் உனக்குள் நீயே ஒளியாக இருன்றான். யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க இந்த உலகத்தில். நானே சொன்னாலும் இதை நம்பாத, உன் சொந்த புத்தி கொண்டு அலசி ஆராய்ந்து இது சரியா இது தப்பாக வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணலான்ட்டு. இப்போ எனக்கு வந்து முதல் மருத்துவர் சொன்னார், எங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ரொம்ப சுருங்கி இருக்குது நரம்புகள்லாம், அதனால் எந்த பைபாஸ் சர்ஜரி கூட எங்களால் பண்ண முடியாது, ஹை ரிஸ்க்கு, மாத்திரையில் குணமாகட்டும், உயிர் வாழ வைங்க வாழட்டும்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டார். எங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில். அந்த வீடியோவை புட்டபர்த்திக்கு அனுப்புகிறோம் சொந்த புத்தியில், அவனும் அதையே ஆமோதிக்கிறான். இப்படி இருக்கிறப்ப மறுபடியும் வலி வருது, அடங்கலை பாடு இல்லை, மாத்திரை கேட்ட பாடு இல்லை. இங்கே ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு போகிறோம், இங்கே ஒரு டாக்டர் சொல்கிறான், அப்படிலாம் இல்லைங்க பண்ணிடலாங்க, ரிஸ்க் எடுத்து, அதெல்லாம் இப்போ அவ்வளோ மோசம் கிடையாதுங்கன்றான். அவனே பைபாஸ் சர்ஜரி பண்ணலான்றான். அவரே பைபாஸ் சர்ஜரிக்கு ரெடியாகி பணம்லாம் கட்ட போகிற நேரத்தில் லாஸ்ட் மினிட்ல மாற்றி ஸ்டண்டு வைக்கலான்னுக்கிறான், ரெண்டு ஸ்டண்டு. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, சொந்த புத்தியில் தான் செய்யணும். இப்போ நான் வந்துட்டேன்ல, இனிமேல் உண்மையிலேயே நெஞ்சு வலி வந்தால் கூட எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன். அப்படியே சகிச்சுப்பேன், அப்படியே ஏற்றுப்பேன். ஏன் சொல்லுங்கள், அவ்வளோ அனுபவம் ஹாஸ்பிட்டலில் போய் அனுபவம் கற்றுக்கிட்டேன். நான் கிளாஸ் எடுப்பேன் டாக்டருங்களுக்கு, நெஞ்சு வலினா என்ன, நெஞ்சு வலிக்கு எதுக்கு ஆப்ரேட் பண்ணணுன்ட்டுலாம். அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் நாலேஜை வளர்த்திக்கிட்டேன். அதனால் இன்றைய செய்தி, உங்கள் அனுபவம் என்ன சொல்கிறதோ அதை மட்டும் செய்யுங்க. என்னுடைய அனுபவம் இப்போ சொல்கிறது, சினிமாவில் போராடுவது ரொம்ப கஷ்டமான காலத்தில் நீ இருக்க. இன்றைக்கி சின்ன படத்தில் ஒரு படம் தான் முதல் முறையாக ஓடி இருக்கு, ஆண் பாவம் பொல்லாததுன்ட்டு ஒரு படம். இதுக்கு அப்புறம் சினிமா எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு அஞ்சு படம் ஓடினாதான் வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகேவா?